சொல்லுங்க பாப்பா.
नमः।
இருக்குதா?
வந்துச்சு.
यामाकु सर्वलोकानां भगवतीं शास्त्रपालकातां ब्रह्मचारिणीं शम्भो प्रणमामि पदां शिवां पञ्चाशतमोद्भूतान् पञ्चतस्मादिनायकान् पञ्चब्रह्ममयो नौमि पञ्चाध्यायान् जगद्गुरून्। महादेवी नमः। ॐ य मङ्गलनायकी नमोऽस्तु ते। ॐ अस्य ॐ आगमार्थं देवानां गमनार्थं तु रक्षताम् घण्टारवं वक्ये देवता आह्वानलार्जनं नादसद्धमयम् इदं घण्टानादं कृत्वा घण्टानादं द्रावयामि। ॐ श्रीमन्महादेवताय नमो नमः। ॐ तदेव लग्नं सुदिनं तदेव ताराबलं चन्द्रबलं तदेव विद्याबलं दैवबलं तदेव गौरीपदे देवाणीर्वदे लक्ष्मीर्वदे तेऽङ्घ्रिं स्मरामि। देवीं वाचमदनयन्त देवानां विश्वरूपा वसवो वदन्ति शानो मन्त्रेषु मूर्धुन्दुगानां ते दुर्वागुस्मानुपतिष्ठितैतोम् अयं मुहूर्तोऽस्तु सुमुहूर्तोऽस्तु सुप्रतिष्ठितमस्तु। महादेव्यै नमो नमः। अखिलाण्डकोटिब्रह्माण्डनायकी अष्टमहाशक्तिः रूपिणी वाराही
அது திரி இன்னும் கொஞ்சம் எண்ணெய் என்ன ஊற்றுங்கண்ணே, எண்ணெய் கொடுங்க.
नमो नमः। ध्यायामि
எண்ணெய் தாங்க அது அது
இந்த அது பத்தலை
समर्पयामि।
தேங்காய் தானே?
எண்ணெய். இல்லை, அது வேணாம்.
आवाहयामि रत्नसिंहासनं समर्पयामि।
இது பாருங்க, நல்ல எண்ணெயை பாருங்க.
पादारविन्दयो
ஆ அது ஊற்றுங்க.
இது ஊற்றுங்க. அது எண்ணெய் எண்ணெய் கம்மியாக ஊற்றுங்க.
पाद्यर्घ्याचमनीयदार्थ समर्पयामि।
ஊற்றுனா ஊற்றுனா எண்ணெய் தான் ஊற்றுங்க.
ॐ श्रीमहादेवी नमो नमः। तस्य श्रीमन्महादेव्यै नमः।
ஒரு அவரு கற்பூரம் வச்சுக்கிறாங்க.
கற்பூரம் வேணுமா?
अष्टवराजम्बिकायै नमः।
வச்சிருக்கிறேன்.
सकल अभिषेकाराधनै संस्थितं मङ्गल मङ्गलनायकी नमः।
பக்கத்தில் கற்பூரம் வச்சு பக்கம்
ॐ श्रीमहाशक्तिरूपिणी
கோயிலில் மேடம் இன்னைக்கு பஞ்சமி. சரிங்க மேடம்.
सकल पट्टु पीताम्बरवस्त्रयुग्मं समर्पयामि।
சரிங்க மேடம்.
वज्रवैडूर्य आभरणं समर्पयामि।
பண்ணிடலாம் மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எவ்வளோ மேடம் கிளம்புறீங்க?
मङ्गलदेवी नमो नमः। यथाशक्ति सर्वाभीष्ट महाफलप्रसाद
ஓகே மேடம்.
नमो नमः। ॐ
சரிங்க மேடம்.
வேணாம் வேணாம்.
தந்தை அரசாளும் நாயகி
இல்லைண்ணா,
காசிபுரப்பட்டின காவல் தெய்வம் எதிரிகளை வேறறுக்கும் எம்பிராட்டி
மூணாவது தெரு கற்பூரம் எனக்கு வச்சுருக்கிறாங்க பாரு.
கற்பூரத்தையே வச்சுட்டாங்க.
ஈராறு பதினான்கு லோகத்தையாளும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க. கேமராவில் பின்னாடி பார்த்துனே தான் இருக்குவாங்க. ஆமாம், புடவையில கூட இருக்கு.
ராஜராஜேஸ்வரியின் படை தலைவி
ஆ, சும்மா நுமுட்டி வைக்காத, அவ்வளோ பெருசு
ஒவ்வொரு கற்பூரத்தையும் உடச்சி வச்சுட்டாங்க.
இருசக்கர ரதாரூடத்தில் எழுந்தருளும் மகாசக்தி
ஆ, அம்மா அவங்க மேலே போச்சாவே அம்மாவுக்கு ஆகாது. கரெக்டாக கேமராவில் பார்த்தா திட்டுவாங்க. பா பூஜை ஆரம்பிக்கும் போது அந்த கேமராவை
வேண்டுவோர்க்கு வேண்டிய வரமெல்லாம்
சரி சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க.
பார்த்துனே தான் இருப்பாங்க.
தந்தருளும் மாபெரும் மகாசக்தி இச்சாசியா ஞான சக்தியின் சொரூபமாக விளங்கக்கூடிய
ம் ம் ம்
கெரகோட ஹல்லியிலே ஆட்சி நடத்தும் மகா அரசி அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி அம்பிகை எழுந்தருகிறார் எழுந்தருகிறார். மணி சொல்லுங்க. யாதேவி சர்வபூதேஷு சக்தி மகா வாராகி ரூபேண சம்ஸ்திதா.
மணி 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 அடிங்க.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. ஸ்ரீ மகாசக்தி ரூபிணி அஷ்டவாராகி நமோ நமः. ஸ்ரீ மங்கள மகாநாயகி வாராகி நமோஸ்துதே. அஷ்டாயுதாரத்னே சர்வோபசார புஷ்டிதம் நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீ பூஜிதே சங்கச்சக்கரகதாஹஸ்தே மகாவாராகி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுர
இந்த தட்டை அப்படி தள்ளிடு.
கோலாசுரபயங்கரி சர்வபாபகரே தேவி மகாசக்தி வாராகி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புத்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்த சதா தேவி மகாசக்தி அஷ்டவாராகி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே ஜெகத்பிதே ஜெகநாதா भगवः अष्टपादाजी नमोऽस्तु ते। पद्मासनस्थिते देवी परब्रह्मस्वरूपिणी परमेशी जगन्माता अष्टपादाजी नमोऽस्तु ते। श्वेताम्बरधरे देवी नानालङ्कारभूषिते जगत्स्थिते जगन्माता अष्टपादाजी नमोऽस्तु ते। ॐ जयन्ती मङ्गलाकाली भद्रकाली कपालिनी दुर्गा क्षमा शिवा धात्री स्वाहा स्वधा नमोऽस्तु ते। नमस्ते सुभद्रेभ्यो ये देवी प्रसीमनो ये अन्तरिक्षे भवाहतीं श्रीराम अष्टपादाजी नमोऽस्तु ते। नागहरपूजा श्रीमहा देवदेव जगन्माता जगदआनन्दस्वरूपिणी आनन्द कोलाहल विशेष महापूजां च करिष्ये। மகாலட்சுமி மகாதேவி சர்வசௌபாகியதாயினி அநேகரத்ன சம்புத்தினி அஷ்டபாதாஜி நமோஸ்து தே. ஸ்ரீ மங்களமகா நாயகி மகிஷாசுரமர்த்தினி ஸ்ரீ ஸ்ரீ மகாசக்தி வாராகி நமோ நமः. நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அங்கே அங்கினி நமः அங்கே அங்கினி நமः கங்கே கங்கினி நமः மோகே மோகினி நமः சம்பே சம்பினி நமः சர்வதுக்கலோகானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்தசக்தி முககவி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சுக்லம் பக்திம் குரு குரு ஐம் க்ளௌ ஐம் ஹர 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 அஸ்தாய பதே அஷ்டவாராகி நமோ நமः.
இதாட்ட வச்சுக்கோமெல்லாம். இந்த ஒரே பக்கம் வச்சுக்கோ.
எல்லாரும் நமஸ்கரிச்சுக்கணும்.
இருங்க,
உங்க நட்சத்திர ராசி குடும்பத்தமா அப்படியே வச்சுக்கோங்க.
அப்படியே வச்சுக்கோங்க.
கேட்கும்போது சொல்லுங்க, அப்படியே வச்சுக்கோங்க. உங்க நட்சத்திர ராசி குடும்பத்தார் எல்லாம் சொல்லிக்கோங்க. எல்லாரோட ஷார்ப்லையுமே இன்னைக்கு சிறப்பான அர்ச்சனை. நான் சொல்றதை திருப்பி சொல்லுங்க. ஜெய ஜெய சக்தி வாராஹி சக்தி, ஜெய ஜெய சக்தி அஷ்டவாராஹி சக்தி, ஜெய ஜெய சக்தி அஷ்டவாராஹி சக்தி. அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி அன்னையே, பக்தர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி செய்வித்த தேய்பிறை பஞ்சமி சகல அபிஷேக ஆராதனைகளையும் யாக வேள்வியையும் அவிர்பாகங்களையும் தூப தீப நைவேத்திய வேத மந்திர உபசார சகல பூஜைகளையும் ஏற்றுக்கொண்டு எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் கருணை உள்ளம் கொண்டு காத்தருள வேண்டும் அம்மா. வாராகி தாயே, உமது அருளால் சகல கஷ்டங்களும் நீங்கி வேண்டிய வண்ணம் வேண்டிய வரங்களை எல்லாம் விரைவிலேயே தந்தருள வேண்டும் அம்மா. படிக்கின்ற குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி ஞானமும் வேலைக்காக காத்திருப்போருக்கு தகுந்த உன்னத வேலையும் வியாபார விருத்தியும் விவசாய விருத்தியும் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு
படிக்கின்ற குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி ஞானமும் வேலைக்காக காத்திருப்போருக்கு உன்னத வேலையும் வியாபார விருத்தியும் விவசாய விருத்தியும் திருமண உள்ளவர்களுக்கு விரைவிலேயே திருமண பாக்கியமும் குழந்தை வரமும் குடும்ப ஒற்றுமையும் திடகாத்திரமான தேக பலமும்
விரைவிலேயே திருமண பாக்கியமும் குழந்தை வரமும் குடும்ப ஒற்றுமையும் திடகாத்திரமான திரேகபலமும் தீர்க்க ஆயுளும் சுமங்கலி பாக்கியமும் மன மகிழ்ச்சியும் குடும்ப ஒற்றுமையும் தந்தருள வேண்டும் அம்மா.
சுமங்கலி பாக்கியமும் மன மகிழ்ச்சியும் குடும்ப ஒற்றுமையும்
எங்களது ஏழேழு தலைமுறைகளில் அறிந்தும் அறியாமலும் நாங்களும் எங்களது குடும்பத்தாரும் செய்த சகலவிதமான பாவங்களையெல்லாம் நிவர்த்தி செய்து சகல ஐஸ்வர்யத்தையும் பதினாறு வகையான செல்வமும்
எங்களது ஏழு தலைமுறையில் அறிந்தும் அறியாமலும் நாங்களும் எங்களது குடும்பத்தாரும் செய்த சகலவிதமான பாவங்களையெல்லாம் நிவர்த்தி செய்து சகல ஐஸ்வர்யத்தையும் பதினாறு
செல்வமும் அதிர்ஷ்டகரமான வாழ்வும் தந்தருள வேண்டும் அம்மா.
அதிர்ஷ்டகரமான வாழ்வும் தந்தருள வேண்டும் அம்மா. எதிரிகள் தொல்லை, திருஷ்டி தோஷங்கள், செய்வினை, மாந்திரீக தாந்திரீக
எதிரிகள் தொல்லை, திருஷ்டி தோஷங்கள், செய்வினை, மாந்திரிக தாந்திரிக தோஷங்களும் நவகிரக தோஷங்களையும் சகல கிரக பாதிப்புகளையும் நிவர்த்தி செய்து எங்களது வாழ்வில் இதுநாள் வரை இருந்த சகல கஷ்டங்களும் கடன் தொல்லைகளும் சகல காரிய தடையும் நிவர்த்தி செய்து நாங்கள் செய்கின்ற நல்ல முயற்சிகள் எல்லாம் விரைவிலேயே வெற்றி பெற அருள் புரிய வேண்டும் அம்மா.
தோஷங்களும் நவக்கிரக தோஷங்களையும் சகல கிரக பாதிப்புகளையும் நிவர்த்தி செய்து எங்களது வாழ்வில் இதுநாள் வரை இருந்த சகல கஷ்டங்களும் கடன் தொல்லைகளும் சகல காரிய தடையும் நிவர்த்தி செய்து நாங்கள் செய்கின்ற நல்ல முயற்சிகள் எல்லாம் விரைவிலேயே வெற்றி பெற அருள் புரிய வேண்டும் அம்மா. அஷ்ட வாராகி தாயே பாதங்களை பணிந்து மண்டியிட்டு வேண்டுகிறோம்.
தாயே பாதங்களை பணிந்து மண்டியிட்டு வேண்டுகிறோம்.
சகல வரங்களையும் தந்து எங்களை எல்லாம் காலம் முழுவதும் காத்தருள வேண்டும் அம்மா.
சகல அருள்களை தந்து எங்களை எல்லாம் காலம் முழுவதும் காத்தருள வேண்டும் அம்மா.
கருணை உள்ளம் கொண்ட மகாதாயே எங்களையும் உலகிலுள்ள அனைத்து ஜீவராசிகளையும் குழந்தையாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் செய்கின்ற பூஜையில்
கருணை உள்ளம் கொண்ட மகாதாயே எங்களையும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் குழந்தையாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் செய்கின்ற பூஜையில் குறைகள் இருப்பினும் நிறையாக ஏற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சியுடன் எங்களை காத்தருள வேண்டும் அம்மா.
குறைகள் இருப்பினும் நிறையாக ஏற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சியுடன் எங்களை காத்தருள வேண்டும் அம்மா. அஷ்டவாராகி தாயே சரணம் சரணம்.
தாயே சரணம் சரணம்.
அஷ்டவராகி தாயே சரணம் சரணம்.
அஷ்டவாராகி தாயே சரணம் சரணம்.
ஜெய ஜெய சக்தி வாராகி சக்தி ஜெய ஜெய சக்தி அஷ்டவாராகி சக்தி
ஜெய ஜெய சக்தி வாராகி சக்தி ஜெய ஜெய சக்தி அஷ்டவாராகி சக்தி ஜெய ஜெய சக்தி வாராகி சக்தி ஜெய ஜெய சக்தி அஷ்டவாராகி சக்தி.
ஜெய ஜெய சக்தி வாராகி சக்தி ஜெய ஜெய சக்தி அஷ்டவாராகி சக்தி. அம்பால ஆத்மார்த்தமா வேண்டிக்கோங்க. இந்த நாள் வந்து ஒரு விசேஷமான நாள். என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன் கிழமை. ஆமாவா? வெள்ளிக்கிழமையோ புதன்கிழமை? ஆ, புதன்கிழமை. இன்னைக்கு நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ஸோ ரே நட்சத்திரமும் புதனுக்குரிய நட்சத்திரம், கிழமையும் புதனுக்குரிய நட்சத்திரம். ஸோ புத அதுவும் புதனுக்கு சேர்ந்தது. பொதுவாக பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆமாவா? அதாவது புதனுக்கு அதிதேவதை மகாவிஷ்ணுன்னு சொல்லக்கூடியது. இந்த மகாவிஷ்ணுடைய தசாவதாரங்கள் வராக ரூபம் ஒன்று. ஓகேவா? அப்படி அம்பாளுடைய சப்த கன்னிகள் ரூபம்ல வாராகி அப்படின்ற ரூபமும் ஒண்ணு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து மற்ற நாள் எல்லா நாளோடையும் இந்த நாளும் ஒரு விசேஷமான ஒரு நாள். சரிங்களா? அதாவது ஒரு விஷயத்த வேண்டி கேட்கணும்னா மகாவிஷ்ணு கொடுக்கணும், அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் ஆடி பாடி ஏதாவது உஷார் பண்ணாதான் வந்து அவர் நம்ம பக்கம் திரும்பியே பார்ப்பாராம். அப்போ அவர் பார்வைப்பட்டாவே நம்ம வாழ்க்கை அதிர்ஷ்டமா மாறும்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட விசேஷ நாள் இன்னைக்கு ரேவதி நட்சத்திரம்.
ரேவதி நட்சத்திரத்தோட சேர்த்து இன்னைக்கு வரக்கூடிய புதன்கிழமை பஞ்சமி. பஞ்சமினாவே எல்லா திதிகளும் உகந்த திதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதின்னு சொல்லுவோம். பஞ்சமி நாள்ல நம்ம என்ன செய்யறோமோ நம்ம வாழ்க்கையில நீண்ட நாட்களுக்கு அது வந்து வெற்றி தரக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்துல சொல்லியிருக்காங்க. நான் சொல்ல ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கம் இருக்கும், அதை திதிகள் பத்தி ஒரு மகிமை போட்டிருப்பான், அதுல வந்து இது சொல்லியிருப்பாங்க. இருக்கிற திதிகள்ல ரொம்ப விசேஷமான திதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து புதனுக்குரிய உகந்த நாளா வர்றதுனால இந்த நாள் நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில சீக்கிரமா பலன் தரும், அதிர்ஷ்டகரமா அமையும். அதே மாதிரி இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தைங்க எல்லாம் சரியா படிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றது, நானும் ரொம்ப நாளா முயற்சி பண்றேன் ஆனா முடியவே மாட்டேங்குதுங்க, இழுத்துக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நாள்ல நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யும்போது ரொம்ப சீக்கிரமா பலன் தரும். சரிங்களா? பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வர சனிக்கிழமை ஆடிக்கிருத்திகை முன்னிட்டு நம்ம கோ நம்ம கோயில இருக்கிற முருகப்பெருமான் நல்லா அழகா குளம் மாதிரி சூப்பரா இருப்பார் அவர் பாக்குறதுக்கே. அந்த சுவாமிக்கு ஒரு சிறப்பு அபிஷேக ஆராதனை ஆடிக்கிருத்திகை முன்னிட்டு இங்க நம்ம கோயில்ல பூஜை இருக்கும். வந்து கலந்துக்க முடிஞ்சு வந்து கலந்துக்கலாம். எல்லாருக்கும் கூட்டு பிரார்த்தனை. காலையில குரூப்ல போடுறேன்னா காலைல வந்து ஒரு ஒன்பது மணி போல அபிஷேகம் இருக்கும். மகாசக்தி அத்த வாராகி அம்பிகாம் அனுகிரக சக்தித்வார சகல மங்களாதி பிரதாத்தம் யஜமானஸ்ய ஜம்பூஷகோத்ரோத்பவன அப்பனகவுண்ட ஞானம் அன்பழகன் மல்லையா சந்திரமோகன் லட்சுமி சாவித்ரி மோகனானந்த சககுடும்ப சகிதாய ரங்கநாதகோத்ரோத்பவன நந்தீஸ்வரராஜேஸ்வர உமாசங்கர சிவசிவந்திகா நீலகண்ட சாந்தி தீர்த்தி சமேதா சிவநாதம பசுராஜ நமதஸ்ய கோவிந்தம்மா சித்ரத சுபத்ர தட்சிணாமூர்த்தி நமஸ்ய சுதர்சன கற்கந்த நாமதேசிய சகுடும்ப சகிதாய குணாகல்திருமல டிரான்ஸ்போர்ட் வியாபார சரஸ்வதி சகிதாய லோக சமஸ்த பவந்தே.
வாங்கி வச்சுரு ரொம்ப நேரம் அம்மா இருக்கிற மு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் முடிஞ்சதுக்கு அப்புறம்.
ஓம் ஐம் க்ளோம் வாராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் வாமணியே நமः. ஓம் ஐம் க்ளோம் ஞானாயி நமः. ஓம் ஐம் க்ளோம் வைராகிய சித்திதாயினி நமः. ஓம் ஐம் க்ளோம் ஆதிவாராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் லகுவாராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் ஸ்வப்னவாராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் அஸ்வாரூட வாராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் சிங்காரூடவராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் பிரமத்தவாராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் பைரவபத்னி நமः. ஓம் ஐம் க்ளோம் சாம்பவி நமः. ஓம் ஐம் க்ளோம் சங்கரி நமः. ஓம் ஐம் க்ளோம் சுந்தராகி நமः. சத்ருசங்கார நாயகி நமः. சகல ஐஸ்வர்ய பிரதாயினி நமः. அதிசய காரிய சித்திதாயினி நமः. ராஜராஜேஸ்வரி மகாஸ்வரூபிணி நமः. கிரிச்சக்கர ரதாரூடின்யை நமः. தண்டின்யை நமः. சமயேஸ்வரி நமः. சமய சங்கீதாகி நமः. சித்ரூபிணி நமः. ஓம் சக்தி சுரூபிணி அஷ்டவாராகி நமோ நமः. ஓம் ஸ்ரீ அஷ்டமகா சக்தி சுரூபிணி வராகமுகிதேவி நமः. யதா சக்தி சகலோபசாரசூத்திரம் ஓம் மகாதேவி நமः. சத்ரம் சமர்ப்பயாமி. சாமரம் சமர்ப்பயாமி. விஜனகம் வீஜயாமி.
ஆந்தோளிகம் ஆரோபயாமி நாட்யம் நிருத்தயாமி சங்கீதம் ஸ்ராவயாமி சகல உபசாரான் சமர்ப்பயாமி. ரிக்வேத யஜுர்வேத சாமவேத அதர்வணவேத மகாபாராயணம் சமர்ப்பயாமி.
ம்
மகாதேவ்யை நமः. சகல உபசாரான் சமர்ப்பயாமி. மகாதேவ்யை நமः. ததாங்கம் குக்குலோவேதம் சுகதஞ்ச மனோகிருதம் கபிலாகிருதேன சம்யுக்தம் தூபோஜம் பிரதிகிருஹ்யதாம் தூபமாக்ராபயாமி.
கரண்ட் இல்லை.
ஓம் ஸ்ரீ மகாதேவ்யை நமः. நைவேத்யம் தச்சோவேத்யம் நானாபக்ஷசமன்விதம் ததிக்ஷீரோக்ருதோபேதம் நைவேத்யம் நிவேதயாமி.
ஆ, இதை உள்ள சொல்லு.
ஓம் பிராணாய ஸ்வாஹ, ஓம் அபானாய ஸ்வாஹ, ஞானாய ஸ்வாஹ, தனாய ஸ்வாஹ, ஓம் சமணாய ஸ்வாஹ, ஓம் பிரம்மணே ஸ்வாஹ, ஓம் மகாதேவ்யை நமः.
பேசாம வச்சிருக்கோம் மக்களுக்கு
யதாசக்தி மகா நைவேத்யம் நிவேதயாமி. நைவேத்யசகிதாய மத்தியே மத்தியே
இல்ல இல்ல, இதுல இது அ- அங்க அங்கதான்
அங்க பண்ணுவாங்க.
மங்களகாமினீய பாதோதகம் சமர்ப்பயாமி.
அங்கதான்.
மகாதேவ்யை நமः. ஓம் மங்களசக்தி மகா வராகமுகிதேவி நமோ நமः. யதாசக்தி சர்வோபசார மங்களானி மகாபிரசாத சித்தியர்த்தம் பிராணாய ஸ்வாஹ, அபனாய ஸ்வாஹ, வியானாய வதனாய சமனாய நமோ நமः. நமோ பகவதி மகாசக்தி சந்தான பலப்பிரதாயினி மகாவாராகி நமோ நமः. பூகீபலசமாயுக்தம் நாகவல்லீ தலயுக்தம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹதாம் தாம்பூலாதிபாந்தே தாம்பூல பரமஹாம் நைவேத்யம் சமர்ப்பயாமி. மகாதேவ்யை நமः. யோபான் விஸ்வம் வேத
புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி.
சந்திரமா வா புஷ்பம்
புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி.
ய ஏவம் வேத
யோபாமாயத்தனம் வேத
ஆயதனவான் பவதி அக்னிர்வா வாமாயதன வாயுர்வா வாமாயதன சூர்யோ வா வாமாயதன சந்திரமா வா அபாமாயதனம் பர்ஜன்யோ வா அபாமாயதன சம்வத்சரோ வா அபாமாயதன சோமைதபன்னபன்னாயதனம் வேத யோ முஷ்யதபத ஆயதனம் வேத ஆபோ வா முஷ்யதபத ஆயதனம் ய ஏவம் வேத
ஆயத்தனவான் பவதி. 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 யோபாமாயத்தனம் வேத.
யோ அப்சுநாபம் பிரதிஷ்டிதாம் வேத பிரஸ்தே வா பிரதிஷ்டதி ராஜாதிராஜாய பிரசக்திசாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய சமே காமான் காம அமாயமஜ்ஞோ காமேதரோ வை ஸ்ரவணோ ததாசி குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः.
நமோ வயம் வை சிரவணாய குர்மகே சமே காமன் காம காமயமன்யம் காமே குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமः.
சகல வேதோக்த மந்திர புஷ்பாதிம் சமர்ப்பயாமி. மகாதேவி நமः. கலயாத கல்வியும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் தோற்றப்படுவாராதனக்கும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத கணவனும் அன்பு அகலாத மனைவியும் காலம் தவறாத சந்தான பாக்கியமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தைகளும் தடைகள் வாராத கொடையும் என்றும் துன்பமில்லாத வாழ்வும் உமைநாடி வந்து வேண்டும் சகல பக்தர்களது வேண்டுதல்களை எல்லாம் விரைவிலேயே நிவர்த்தி செய்வையாமா. அதிசயம் நிகழ்த்தும் வாராகி அன்னையே, பக்தர்களாகிய நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பிழைகளை எல்லாம் ஒரு பிறவி குழந்தையாக பாவித்து காத்தருள வேண்டும் அம்மா. அதிசயம் நிகழ்த்தும் என்னையே சரணம் சரணம். நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ
வாராகி வராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ, ருந்தே ருந்தினி நமஹ, ஜம்பே ஜம்பினி நமஹ, மோகே மோகினி நமஹ, சம் சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சக்தோர்பகதி ஜிஹ்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் குரு குரு.
சர்வேஷாம் சர்வவாக்சித்தசக்தோர்பகதி சீக்கிரம்
ஐம் க்ளௌம் ஐம்.
ஐம் க்ளௌம் ஹர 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 அஸ்திராய வடே அஷ்டவாராகி நமோ நமः. ஜெயந்தி மங்களகாளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா ஸ்வாத்ரி ஸ்வதா ஸ்வாஹா. நமோஸ்துதே ஷாமலாயை ச வித்மஹே மகிஷாத்வதாய தீமஹி தன்னோ சக்தி அஷ்டவாராகி அஷ்டவாராகி பிரச்சோதயாத். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சமஸ்த சன்மங்களானி பவந்து.
ஆமா, அதுதான் சீக்கிரம் முடிச்சு.
மழை
நேற்று திடீர்னு டக்குன்னு வந்துருச்சு.
ஆமாம், மழை வராத மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு நல்ல மழை, சரியான மழை வரும்.
வச்சுட்டு.
அவ்வளோதானே? ம், அவ்வளோதானே. போய் விட்டுட்டா? ஆ.
கொஞ்சமா அந்த ட்ரே கொடுத்துடணும்.
இந்த பூஜை சாமான் கொண்டு வந்தாங்களா? இந்த பக்கம் வந்துடணும். இந்த பக்கம் முதல்ல இங்க பக்கம் நல்லா தீபாவளி எடுத்துருங்க, சரிங்களா?
அங்கே வச்சு.